Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு அருமையான அட்டகாசமான விளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம போட்ட கோலம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சரி ஓகே பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு கல்லையெல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டாச்சு. நீங்களாம் வந்து அடுப்பில் வைப்பீங்க. நம்ம வந்து கல்லை எடுத்து வச்சு கிராமத்து ஸ்டைலில் தான் வந்து பொங்க வச்சோம். ஸோ கல்லை எடுத்து வச்சு அதில் சூடம் வச்சு கடவுளுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அது நல்லா விறகு தீ பிடிச்சதையும் அதை எடுத்து வச்சுட்டு பொங்கல் அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து பொங்கல் பானையில் ஊற்றி அதில் கொஞ்சம் பால் ஆட் பண்ணி அதுக்கு பட்டையெல்லாம் போட்டு விட்டு எடுத்து கரெக்டாக வச்சாச்சு. நீங்கள் எந்த திசையில் பொங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த திசை பார்த்து வைக்கணும். அப்படி இல்லைங்க, நான் வந்து சும்மா சொன்னேன். பொங்கல் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டியை வந்து நேராக வைக்கணும். வச்சு அது எந்த திசையில் பொங்குதோ அந்த திசை வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிழக்கு திசையில் பொங்குச்சுன்னா ரொம்ப நல்லது. அதாவது ரொம்ப புதிய வாகனங்கள் இதெல்லாம் எல்லாமே வாங்கக்கூடிய இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கு திசையில் பொங்குச்சுன்னா நீங்கள் ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அது வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே மேற்கு திசையில் நம்ம பொங்குச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது திருமணங்கள் அதெல்லாம் நடக்கிறதுக்கு, மகனோ மகளுக்கோ யாராவது திருமணங்கள் நடக்கணும்னு பேச்சுவார்த்தை நடந்துச்சுன்னா அது வந்து வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து திசை. தெற்கு திசையில் பொங்குச்சுன்னா நோய் நொடி செலவாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கல் பொங்கிருச்சு. இப்போ வந்து பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டு வெல்லத்தை இடித்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வெல்லத்தையும் எடுத்தாச்சு. அதை எடுத்து கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாதுன்னு நம்ம கல்லில் இருக்க அமிக்கில் இதை எடுத்து அதை கொட்டி எடுத்துட்டு முந்திரி திராட்சை இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து வெல்லத்தை ஆட் பண்ணியாச்சு. பொங்கல் அரிசி வெந்ததையும் வந்து வெல்லத்தை ஆட் பண்ணி அது நல்லா வேக விட்டணும். அது வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதை நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு அந்த தீயிலேயே வந்து வேக வச்சிட்டோம். விறகு வந்து இதுக்கப்புறம் எரிக்கக்கூடாது, சீக்கிரம் டக்குன்னு வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து இது வந்து என்னென்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் வந்து அப்படியே ஒரு 16 கரண்டி நெய்யை அள்ளி தளபள தளபளன்னு ஊற்றணும். நீங்கள் நெய் எவ்வளோ ஊற்றுவீங்கன்னு சொல்லுங்கள். நெய் எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு பொங்கல் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திராட்சை முந்திரி திராட்சை எல்லாத்தையும் வறுத்து கொட்டி அப்படியே தலப்புல தலப்புலம் கொதிக்க கொதிக்க எடுத்து அப்படியே ஒரு கலர் கலரி விட்டு அப்படியே வாழை இலையில அள்ளி வச்சு அப்படியே எடுத்து வாய்க்குள்ளே போட்டால் அமிர்தமோ அமிர்தம் தாங்க. ஆனால் வந்து நம்ம வாய்க்குள்ளே போடக்கூடாது. சாமிக்கு ஃபஸ்ட்டு வச்சுட்டு அப்புறம் தான் வந்து நம்ம போடணும். நம்ம வந்து கொஞ்சம் நேரம் காக்க வேண்டியதாயிருச்சு, வேறு வழி இல்லை. காலையிலேருந்து விரதம் வேறு இருந்தோம். விரதம் இருந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பூஜை பண்ணிவிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு அப்படியே அங்கே நாக்கு டெம்டேட்டிங்கில் இருக்குது. சரி ஓகே, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியாச்சு, இன்னொரு கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இதெல்லாம் டெக்கரேஷன்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சு வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே எடுத்து வச்சு விளக்கு எல்லாமே வச்சு பிள்ளையார் பிடிச்சி வச்சு சாணியில் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு அருகம்புல் வச்சு, அருகம்புல் மெயினாக வைக்கணும், அதுக்கு அருகம்புல் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி டெக்கரேஷன் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு பூஜையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூஜையை போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு வந்து நீங்களாம் எத்தனை பேர் வந்து பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜைக்காக வெயிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி பூஜையை போடவும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா வாச பொங்கல், அதாவது சூரியன் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பெண்கள் தான் பூஜை பண்ணணும். கிராமத்து சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொங்கல் வைப்பாங்க, பட்டி பொங்கல், வாச பொங்கல் ரெண்டுன்னு சொல்லி வைப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து வாசப்பொங்கல் பூஜையை போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பட்டி பொங்கல் பூஜை பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயும் வந்து அப்படி தான் பண்ணாங்க. வாங்க, பூஜையும் ஒரு வழியாக பூஜையும் வந்து கிட்டத்தட்ட முடிக்க போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா தீபார்த்தனை காட்டுறாங்க. தீபார்த்தனை காட்டி முடித்ததையும் பொங்கல் சாப்பிட வேண்டியதான். பெண்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு அள்ளி வாயில் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து சூடத்தை காட்டினதையும் பொங்கல் அள்ளி அப்படியே வாயில் வச்சா அனைவருக்கும் வந்து இந்த வருடம் வந்து நல்ல வருடமாக அமையணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து சூரிய பகவான்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட வந்து பூஜை முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் மாட்டுப்பொங்கல் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் போய் பொங்கல் சாப்பிட்டு வந்துடுறேன்.